போகிற வழியில் ஒரு பாம்பு படம் எடுத்துட்டு நிற்குதுன்னா பாம்பா.
அது எழும்பி நின்ற விதத்தை பார்க்குது.
நாங்கள் மூன்று வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணி இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்துட்டாலே இதான் குடிக்கிறேன்.
இலக்கங்க.
சுவாஸ் வந்து முருகண்டி கச்சான் வேண்ட போகிறேன். வாழைப்பழம், பெரிய கிரேப்ஸ், சின்ன கிரேப்ஸு. முப்பத்தோராம் நாள் கிரியலை நாங்கள் முடிச்சிட்டு வேறு அப்படியே இன்னொரு காட்டு தந்தேன் என்னென்னு பார்த்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனங்காய் பணியாரம் சுவாசனை காசு சுட்டு கொடுத்துருக்கா. அப்போ எனக்குரிய சரியான வெக்க காலமாகவும் இருக்குது. போகிற வழியில் ஒரு பாம்பு படம் எடுத்துட்டு நிற்குதுன்னா பாம்பா
ஓ, அது எங்களை போக விட்டு நிற்கிது பார்த்தீங்களா? கொஞ்சம்
வழியா அந்த அந்த
என்ன கருணா பார்த்தீங்களா?
கருணாகமா?
கருணா கருணா
கருணாவா?
ஆ, அப்படி கருப்பாக இருக்குண்ணா.
இது காட்டுக்கு தான் நிற்கும்
பூவைக்க சேர பாம்பு மாதிரி தானே இருக்கு.
சார். அது எழும்பி நின்ற விதத்தை பார்க்குது இல்லையா?
கருணா கருணா.
நாங்கள் மூன்று வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். என்ன இலக்கஞ்சி, அப்பம், அப்புறம் பூரி.
ம்
ஏன்னா நல்ல முறை சூப்பராக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்துட்டாலே இதான் குடிக்கிறேன்.
ம் இலக்கங்க கூடுதலாக இதில் கூடுதலாக இந்த நாங்கள் தடிமனுக்கு ரசம் வைப்போம் இல்லையா, எல்லாம் போடுவாங்க.
இலக்கஞ்சி. ஆ ம்
குறிஞ்சா மற்றது
சரி, இந்த நிறைய இலவா போட்டு தான் செய்கிறது.
இருக்கு தெரியுமே.
அப்பம் சூப்பராக இருக்கும். சரியான க்ரௌட் எப்போவுமேங்க. இப்படியே சாப்பிட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் ஒரு பயணம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். மறுபடியும் நேற்று சொன்னதுக்காமே பார்த்தீங்கன்னு சொன்னால் விசுவாஸ் வந்து முருகண்டி கச்சான் வேண்ட போகிற பாருங்க. நே ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வளமையாக வேண்ட ஐயாவை இன்னும் காணையில்.
ம்.
அவர் ரெண்டாக தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிப்பேன்.
இந்த வந்துட்டு.
ஆ வந்துட்டார் வந்துட்டு. வளமையாகவே நீங்கள் காலையில் சாப்பிட்ற இல்லையோ?
ஓ,
ஆனால் அல்சர் பிடிச்சிருமே.
அல்சர் பிடிக்கும் பிள்ளை என்னண்டா விடிய விழும்பி குளத்துக்கு போகிறது தானே.
ஆ ஓ
அவள் வெள்ளனை போய் வலையெல்லாம் துப்புராக்கினா தான் மீன் தருவாங்க.
ஓ அப்படியா?
ஆறரைக்கெலாம் நான் குளத்துக்கு போயிடுவோம்.
ஆ அப்போ அந்த டைம்
கொஞ்ச நாள் இப்போ வீட்டை வீட்டுக்காரி கடையில் வேலை இதை மனுஷி அவள் முட்டு வருத்தம்.
ஆ பாம்பேல சேராப்போ.
அப்போ அதால் பிரச்சனையால் வீட்டை நிப்பாட்டியாச்சு, முட்டு தாங்க இயலாது.
ஆ ஆ.
ம்.
தண்ணி கேட்காம தண்ணி தாரீங்க, வையுங்க வையுங்க.
ஆ புரியுங்க புரியுங்க.
Welcome to Jolly Vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களை விட்டு கிச்சனுக்காக நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அம்மாச்சியில் சாப்பிட்டதுலேருந்து அதுக்கப்புறமா வரும்போது ஒரு சில காட்சிகளையும் பார்த்து அப்படியே முருகண்டி காட்சியான் வேண்டிக் கொண்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உண்மைக்குமே நல்ல ஒரு இயற்கையான அழகான காட்சி, அதாவது வந்து ஒரு அண்ணாட துணையோடு போயிட்டு எல்லாமே பார்த்துட்டு வந்து நாங்கள் அந்த காட்சியை வந்து நீங்கள் ssv vlogல பார்க்கலாம். இப்போ சரியான நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ஒரு மணி ஆயிட்டுது. ஆனால் நான் சொன்னேன் நான் என்னன்னா சுவாசுக்கு இந்த நாட்கள் எல்லாம் உண்மைக்கு ஒரு காலத்தில் நாங்கள் ஒரே வெளியிடம் வந்து போயிட்டாலே ரெஸ்டாரண்ட்ஸில் போயிட்டு லஞ்ச் இதெல்லாம் சாப்பிட்றது. காலையிலேயே மாங்குளம் அம்மாச்சியில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து நாங்கள். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்போ நாங்கள் ஒரு மூணு பேர் சாப்பிட்றதா இருந்தாலும் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே முடியும். அது வந்து என்ன சொல்கிறது வேணாமன்ற மாதிரி போட்டு அப்போ நாங்கள் சாப்பிடாம வந்துட்டு அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே அதே நேரம் வந்து கொஞ்சம் உடனடியாக சில என்ன சொல்கிற சாப்பாடே ரெடி பண்ணிடாது. அனுவிட்ட போய் அனு என்ன சாப்பிட சொல்லி கேட்டவன், ஆனால் நான் சாப்பிடல. நாய்க்குட்டிக்கும் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்துட்டு அப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தவர் தானே. அப்போ ஃப்ரிட்ஜுக்கேம் இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து பார்த்தா என்ன இருக்குன்னு பார்க்க நேற்று தினம் வந்து பாலும் வச்சுட்டு போனான் ஃப்ரிட்ஜுக்கு. அப்போ அதுவும் இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்தையும் செய்துட்டு வெக்கையாமல் இருக்குது. அப்போ இனிமேல் இந்த டைம் வந்து நாய்க்குட்டிக்கும் சாப்பாடு இருக்குது எங்களுக்கு தானே. அப்போ என்ன தேனி ரெடி பண்ணி சாப்பிட்றேன்னுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதில் பழங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வாழைப்பழம், பெரிய கிரேப்ஸ், சின்ன கிரேப்ஸு, பச்சை ஆப்பிள், ஆரஞ்சு ஆப்பிள், வாட்டர்மெலோன், அப்புறம் வந்து மில்க், இது வந்து பிளம்ஸ். ஓகே, இது எல்லாத்தையும் போட்டு தான் இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃப்ரூட் சலாட் செய்வோம். ஓகே, சலாட்டுன்னு சொல்லி மில்க் விடுறதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. நான் சொன்னேன் இன்றைக்கு நாங்கள் மதிய சாப்பாடை சாப்பிடல, அதாவது வந்து என்ன சொல்கிறோம் லஞ்ச் அப்படி எதுவுமே சாப்பிடல. ஸோ உங்களுக்கு ஒரு சத்தான ஒரு சாப்பாடாக தான் சாப்பிட போகிறோம்னுட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு வகையான பழத்தோட பசும்பாலையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஃப்ரூட் சலாட் செய்துட்டு மிகவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் உடம்புக்கு அப்போ இதை செஞ்சு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். மற்றது என்னென்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்கால வந்து ஃபஸ்ட் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து காய்ச்சியக்க கெட்டு போயிட்டுன்னு சொன்னால் ஒரு வேளை போட மாட்டேன்னு சொன்னால் நான் அதை சத்தாக செய்யணுமென்றாக்காக தான் எக்ஸ்ட்ராவாக இதையும் வந்து இந்த மில்கை வந்து ஆட் பண்ணுறேன். அந்த ஃப்ரூட் சலாட் நான் செய்யக்க பாலை காய்ச்சும் போது அது கெட்டு போயிட்டுன்னு சொன்னால் போடவும் மாட்டேன், அதை தான் சொல்கிறேன். மற்றது வந்து நேற்றும் போனதுக்கு கம்மியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்தியத்து கிரியைக்காக போனாங்க. அப்போ அதுவும் வந்து அந்த நிகழ்வும் உண்மைக்கே என்ன சொல்ல சூப்பராக முடிஞ்சுது. வடிவாக சாப்பிட்டாச்சு. போன நிகழ்வு முடிஞ்சு அதுக்கு அப்படியே வந்து சரி அஸ்மியை பார்ப்பேன் சஜி விட்ட போவோம். அப்படியே அவங்க மணி என்ன லேட்டாகி வந்துட்டீங்க, இனிமேல் திரும்ப பயணம் போக போகிறீங்களா, சரி இங்கே நில்லுங்கன்னு சொல்லி ரெண்டு நாள் தான் நான் சொல்லி போட்டு நின்றுட்டு அதுக்கப்புறமா அந்த பயணத்தை நோக்கின்னு வந்துட்டேன். முப்பத்தோராம் நாள் கிரியையில நாங்கள் முடிச்சுட்டு வேறு அப்படியே இன்னொரு கார்டு தந்தேன். என்னென்னு பார்த்தா என்னோட அத்தைண்டு அவங்க அவங்களும் இறந்து ஒரு ஆண்டு நினைவு தினம். அப்போ அதுக்கும் போக வேணும்னு சொல்லிட்டு மாமா வந்து கார்டு தந்தவராம். அப்போ நாங்கள் இல்லையேன்னு சொன்னோன்னே அனுட்டியே கொடுத்துட்டு போயிருக்கார். முதலாம் ஆண்டு ஆத்ம சாந்தி பிரார்த்தனை அழைப்பிதழ் மதிய போசனையில் வந்து கலந்து கொள்ளுமாறு பார்த்தீங்களா. அப்போ இதுக்கும் வந்து போக வேணும். அப்படியே அனு இன்னும் ஒன்று கொண்டு வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனங்காய் பணியாரம் சுவாசனை காசு சுட்டுட்டு கொடுத்துருக்கா. அப்போ எனக்குரிய பங்கையும் வந்து அனுவிட்ட கொடுத்துருக்கா. ஏன்னா அனுவோடு தாண்டி தான் நான் அப்படி வருவேன். ம் நல்லா சாஃப்டாக இனிப்பாக சூப்பராக இருக்குது. அது வந்து ஈவினிங் டீ டைமுக்கு எடுப்போம். உண்மைக்குமே பனங்காய் பணியாரம் நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்ததாக வந்து என்னுடைய சத்தான ஃப்ரூட் சலாட் எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம். மற்றது வந்து என்னுடைய அன்புள்ளங்களை ஒரு ரிக்வெஸ்ட், அதாவது வந்து நேற்றையிலேருந்து இற்றை வரைக்கும் எனக்கு வந்து என்ன சொல்ல அப்படி கதைச்சு கொண்டு இருக்கும்போது தொண்டை கொஞ்சம் சரியான என்ன சொல்ல அப்படியே ஃப்ளோவில் கதைச்சிட்டு போயிடாமல் இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது. ஸோ தெரியலை, சூடன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் முழுக்குக்கு குறைவில்லை. இன்றைக்கும் காலையில் நல்ல முழுக்கு, எதனாலும் சரியில்லை. நான் இப்படி வந்து கதைக்கிறனாலும் ஒரு சில பேர் சொன்னோம் என்ன முக்கிய முக்கிய கதைக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. அதை என்ன சொல்கிறது, எப்போவுமே ஒரு சில குண்டக்க மண்டக்கக்காரன் இருப்பீங்க தானே. சரி, இப்போ இருந்தாலும் பொதுவாக நான் சொல்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இன்றைக்கும் வந்து எங்களுக்கு மத்தியானமாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட் சலாட். ஓகே, அதை இப்போ எப்படி செய்வோம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பசுப்பாலை காய்ச்சி பார்ப்போமேன்னு சொன்னால் நான் வார்த்தைக்கு வார்த்தை சத்தான ஃப்ரூட் சலாட்டுன்னு சொல்லிட்டேன். மற்றது வந்து இது காய்ச்சும் போதே நல்லதாக இருந்தேன்னு சொன்னால் தான் அதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணலாம். பதினாடி வந்து முதலாவது வந்து பசுப்பாலை காய்ச்சுவோம். பால் நல்லா சூப்பராக வந்துட்டுது. இதுக்கு வந்து ஒரு சர்க்கரை கட்டியும் போட்டேன் நான். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துட்டு பால். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஃப்ரூட் சலாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இதில் வந்து வாட்டர் மெலன் வந்து ஃப்ரூட் சலாட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன நான் கட் பண்ணிட்டேன். அப்படியே எங்களை பாருங்கள், பெரிய கிரேப்ஸு, அப்புறம் வந்து சின்ன கிரேப்ஸ், ப்ளம்ஸ் அண்ட் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுக்கேன். அடுத்ததாக எங்களை வந்து பசும்பாலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சர்க்கரை போட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன். அப்படியே அடுத்ததாக வந்து பச்சை ஆப்பிள், சிவப்பு ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் எல்லா பழக்கலவை, அதாவது ஏழு வகையான பழக்கலவையோட பசும்பாலுக்கு வந்து ஒரு சர்க்கரை கட்டியும் வந்து ஆட் பண்ணி நான் எல்லாத்தையும் போட்டு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃப்ரூட் சலாட் ரெடியாக போகுது. இப்போ நல்லா ஒரு சர்க்கரை கட்டி போட்டு காய்ச்சி வச்சதான பசும்பாலையும் இதுக்கு வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். வந்து நாங்களே மாம்பழம் தான் சேர்க்கையில் மாம்பழம் முடிஞ்சுது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூப்பரான ஃப்ரூட் சலாட் ரெடி ஆயிட்டு. பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூப்பரான ஃப்ரூட் சலாட் ரெடி ஆயிட்டுது. இதை வந்து இப்போ நாங்கள் எத்தனை பேர் சாப்பிட போகிறோம் தெரியுமா? நாலு பேர் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ இதில் வந்து மூன்று பேருக்கு போட்டு வச்சுருக்கிறேன். உண்மைக்குமே வந்து இப்படியும் வந்து ஃப்ரூட் சலாட் அதில் செஞ்சு சாப்பிட வேணும். ஏன்னு சொன்னால் பழங்கள் எப்போவுமே வந்து உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். அது மட்டும் இல்லாமல் வெக்க காலம் வேறு, இப்போ சரியான வெக்க காலமாகவும் இருக்குது. அப்போ கெவியாக இந்த நேரமும் சோறு கறி புட்டு அந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்காம இப்படியானதையும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல ஊட்டச்சத்து தானே. ஸோ பதினாடி வந்து இப்படியா சாப்பிடலாம். மற்றது வந்து பழங்களை வந்து இப்போ நீங்கள் ஒரே டைமாக நிறையா வேண்டினாலும் அதை என்ன சொன்னால் ஒவ்வொரு ரவுண்டாக சாப்பிட்டுக்க டைம் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஃப்ரூட் சலாட் செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே, உண்மைக்குமே இன்றைக்கி நான் தான் விரும்பி செய்தது. அதுக்கான சொன்னால் என்ன சொல்கிறது, நிறைய நாளைக்கு பிறகு சஜியை சந்தித்தது. நான் சஜின்னு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி மட்டுமே வந்து காய்ச்சி கொண்டு இருந்திருப்பேன். அப்போ அதனாலே எனக்கு நித்திரை பன்னெண்டு மணிக்கு நான் காய்ச்சி கொண்டு நான் புது இடம் வந்தானே. அப்புறம் நான் வந்து நாலரைக்கெல்லாம் எழும்பிட்டேன். அப்போ நித்திரையும் காணாது. அப்போ அப்படியே இருக்கைக வந்து ஹெவியாக சோறு அது ரெண்டு செஞ்சு சாப்பிடலாது. அப்போ இது வந்து உடம்புக்கு நல்லா இருக்குமென்று தான் நானாக செலக்ட் பண்ணி சாப்பிட்றேன். அதோட வந்து இப்போ என்ன சொல்கிறது, தொண்டைக்கும் இப்போ திடீர்னு இயலாமல் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு தைராய்ட்ஸின் எல்லாமே இல்லை. அதெல்லாம் நான் செக் பண்ணினால் தைராய்ட்ஸின் எல்லாமே இல்லை. இருந்தாலும் ஏன் இப்படி செய்கிறதுன்றதை ஒருக்கா பார்க்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் சரியான வெயிலாக இருக்குது. அப்போ அதனால தான் என்னுடைய இன்றைய செலெக்ஷனாக இதை செஞ்சுருக்கிறேன். பயணங்களும் வந்து நல்லா சூப்பராக நிறைவேறி இருக்குது. நாங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமத்திலாம் சரியான மழை, பருத்துறையில் வந்தால் கடும் வெயில். இப்போ கூட பார்த்தீங்களா அப்படி வேர்த்துட்டு இருக்கண்டு சரியான வெயிலாக இருந்துச்சு இது. ஸோ இப்போ இதோட வந்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கு வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய மீதியான அலுவலை பார்ப்போம். பாய்.